பழைய ஆட்களுக்கு எல்லோருக்கும் நன்கு தெரியும். இது யார் வைத்தது, எப்படி வைத்தது, இந்த மரம் எப்படி பயன்படுகின்றது, மரத்தால் நமக்கு பயன், நிழல் பயன். அதே போன்று இந்த ஆன்மீக பயணத்திலே இந்த ஆலயத்தை அமைத்து எல்லோரும் இன்புற்று சந்தோஷமாக இருப்பதற்கும் இந்த அன்னை அருள் புரிய வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த எண்ணத்திலே இந்த ஆலயத்தை உருவாக்கினார். நானும் அவரும் இணை புரியாத நண்பர்கள் என்பது என்னுடைய நண்பருடைய மகன் திரு ஜி சாந்தகுமார் அவர்களுக்கு மிக மிக நன்றாக தெரியும். இவர் சொன்னார், ஏன் அப்பப்போ சண்டை போட்டிக்கிறீங்க? அது என்ன காரணம்னா, சண்டையும் சமாதானம் புலவர்க்கே உரித்தது. அதுபோன்று எனக்கும் என் அருமை நண்பருக்கும் சண்டை வரும். இரண்டாவது பற்றி வா என்கிறேன் அப்படின்னு வரும். நானும் மறந்துடுவேன், அவரும் மறந்துடுவார். இப்படி எங்களுடைய பழக்கம். ஆனால் அவர் சென்று விட்ட காரணத்தால் சில நேரங்களில் நிறைய பேர் நான் சொல்லியிருக்கேன், அவரை பிரிவு என்னால் தாங்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் சகோதரமாகவும் இருந்தோம். அது அடுத்தபடியாக இந்த கும்பாபிஷேகத்திற்கு ஊன்றுகோலாக இருந்து வழிகாட்டி இந்த நிகழ்ச்சி சிறப்புற அமைய வேண்டும் என்ற கருத்தினை கொண்டு திரு ஜி எம் சாந்தகுமார் அவருடைய தலைமையிலும் ஆலோசனையிலும் வழிமுறையிலும் இதை தொடர்ந்து திரு ஞானப்பிரகாசம் அவர்களுடைய துணையாரும் ராம் அவர்கள் துணையாரும் மற்ற அன்பர்களுடைய வழிகாட்டுதலும் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சி எப்படி நடத்த வேண்டும், எந்த முறையிலே நடத்த வேண்டும் என்று நமது ஆஸ்தான குருக்கள் ஜெகன் ராஜா அவர்கள் இந்த திட்டத்தை தீட்டினார். திட்டம் தீட்டுவது சுலபம், அதை செயல்படுத்துவது என்பது மிக மிக கடினம் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஒரு வீடு கட்டுவது என்றால் பிளான் போட்டு கொடுத்துருவாங்க, அதை கட்டுறது யாரு? அதுக்கு முக்கியமான காரணம் சீஃப் என்ஜினியர் திரு ஜி எம் சாந்தகுமார் அவர்களும், அதை உதவியாக திரு ஞானப்பிரகாசம் அவர்களும், அவருக்கு உதவியாக திரு ராம் அவர்களுக்கும் மற்ற சகோதரர்களும் இருக்கின்றார்கள். இது மட்டுமன்றி இந்த கோயில் நன்கு வளர, இந்த கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற உங்கள் அத்தனுடைய ஆதரவையும் கொடுத்து, அன்பை கொடுத்து, ஆசியை கொடுத்து, பணத்தை கொடுத்து உடல் உழைப்பை கொடுத்து சக்க தக்க சமயத்திலே ஆலோசனை வழங்கி இந்த நிகழ்ச்சி சாதாரண ஒரு நிகழ்ச்சி அல்ல. சாதாரண என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு வீட்டில் சின்ன நிகழ்ச்சி நடந்ததுன்னா அது கையும் தெரியாது காலம் தெரியாது, ஓடும் ஓடி வரும், ஆனால் ஒழுங்காக பண்ண முடியாது. ஆனால் இந்த மாபெரும் நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக நன்றாக ஆகம விதி பிரகாரம் நடத்திய திரு ஜெகன் ராஜா சார் அவர்களுக்கும் திரு அந்த திரு சாந்தகுமார் அவருடைய வழிகாட்டுதலும் திரு ஞானப்பிரகாசம் அவருடைய வழிகாட்டுதலும் மிக சிறப்பாக அமைந்ததற்கு உங் இந்த விழாவினை மிக சிறப்பாக ஆகம விதி பிரகாரம் இந்த யாகசாலை அமைத்து யாகத்தை நடத்திய, எனக்கு சிவாச்சாரியுடைய பெயர்கள் தெரியாது, ஊர் தெரியாது, இருப்பினும் அனைத்து சிவாச்சாரியர்கள் அவர்களுக்கும் ஆலய நிர்வாகக்குழுவின் சார்பிலும் மற்றும் ஏனைய பொதுமக்கள் சார்பிலும் மிக்க மிக்க கோடான நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆலயம் வெகு சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிந்ததை தொடர்ந்து மேலும் இந்த ஆலயத்திற்கு அத்தனை பொதுமக்களும் வந்து ஸ்ரீ தேவி கருமாரனுடைய அருளாலும் மகாலட்சுமிகளே மகாலட்சுமியாகவும் காஞ்சியிலே காமாட்சியாகவும் மதுரையிலே மீனாட்சியாகவும் அமர்ந்து மொத்த உருவமாக மகாலட்சுமி நகரிலே மகாலட்சுமியாய் அமர்ந்து அருள் பாலிக்கின்ற அவருடைய அன்பையும் ஆசீர்வாதத்தையும் மன நிறைவையும் பெற்று நீங்கள் அனைவரும் சந்தோஷமாக செல்ல வேண்டும் என்றும் இந்த நிகழ்ச்சி இதுபோன்று சிறப்பாக கோயில் நடைபெற வேண்டும் என்றும் உங்கள் அனைவரையும் விழாக்குழுவின் சார்பிலும் உங்களை மிக நன்றியோடும் பாசத்தோடும் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சி நடத்திய அத்துணை அன்பர்களுக்கும் விட்டு போயிருந்த பேர்கள் யாராவது இருப்பினும் அவர்களுக்கும் சேர்ந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, நன்றி. ஏன்னா முதல்ல நான் மயக்க பிடிச்சேன், கை காலெல்லாம் உதறுது, ஏன்னா நிறைய நாள் ஆயிடுது. இன்னைக்கு திரு மாரியமேசுடைய உருவில் இவருடைய வந்து கையில் கொடுத்தாரு. கையில் கொடுக்கும்போது அந்த பழைய நேரம் வந்துடுது. மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
நான் சொன்னேன்ல அவர் மைக் போகணும், மைக் பிடிச்சாருன்னா அவர் எல்லா சரி சரி கச்சேரி நடக்கும் போது அவர் தான், எந்த கச்சேரி நடந்தாலும் அவர் தான் அனௌன்ஸ்மெண்ட்.
பாலன் அவ்வளவுதான். கடைசியா சபதியார் உதவியாளர் பாலு. இருந்து நிறைய எல்லாரும் எட்டு நாற்பத்தஞ்சு இங்கிருந்து புறப்படுவோம், ஒன்பதரைக்கு முடிஞ்சிடும். எல்லாரும் வந்து கீழே வந்து நான் ஒன்பதரை மணிக்கு மேலதான் கோயில் உள்ள வர முடியும். கலசம் எங்கேருந்து தெரியுதோ அங்க நின்று கூட்டம் இல்லாம நெரிசல் இல்லாம பக்கத்துல முக்கியமா லேடிஸ் வந்து அவங்க நகைகள்லாம் போட்டு வரும்போது அவங்களோட புடவை வச்சு கொஞ்சம் கவர் பண்ணிட்டு வாங்க. போலீஸ் அறுபது அறுபது பேர் வருவாங்க. இருந்தாலும் உங்களுடைய பாதுகாப்பை நீங்க உறுதி செஞ்சீங்க. உங்களை பாதுகாக்க வேண்டியது காவல்துறை கடமை, எங்களுடைய கடமை. நாங்களும் அதை ஏற்பாடுலாம் பண்ணியிருக்கோம். சிறப்பா இருக்கும். எல்லாரும் அம்மன் அருள் பெற வேண்டும். ஒன்பதரை மணிக்கு மேல இங்க பேரிகேட் திறந்து விடுவாங்க. அம்மனுக்கு அபிஷேகம் பண்ண உடனே எல்லாரும் தீபாராதனை பார்க்கலாம் உள்ள வந்து. ஒன்பதரை மணிக்கு மேல பொறுமையா வாங்க, அர்ஜென்ட்டே இல்லை. நம்ம நம்ம லோக்கல்ல தான் இருக்க போறோம். மேல தண்ணி ஊத்துறதை பாக்குறத மட்டும் கோயிலுக்கு வெளியில இருந்து எவ்வளவு சேஃபா நின்று பார்க்க முடியுமோ அவ்வளவு சேஃபா நின்று பாருங்க. எல்லாருக்கும் நன்றி. Hello hello.
நம பார்வதி பததி ஹர ஹர மகாதேவா. இறையப்பறைய காலம் நிகழ்வு நடைபெற்று இப்பொழுது மூன்றாம் கால அம்பாளுக்கு வஸ்திராகுதி, பூர்ணாகுதி, மகா தீபாராதனை, அதுக்கப்புறம் உபச்சாரம். இன்னும் சற்று ஒரு ஒரு அரை மணி நேரம் ஆகும். விசேஷ பூஜைகள்லாம் இருக்கு. ஒன்பது முப்பது மணிக்கு அனைவருக்கும் திருவருட்பிரசாதம் வழங்கப்படும். அம்பாளுக்கு வஸ்திராகுதி, பூர்ணாகுதி எல்லாமே கீழே உட்காந்து பார்த்துங்க. ஆதி பராசக்தி மாதா கி ஜெய்.
ஓம் யுவா சுவாசா
பரிவேதா.
தவ.
சங்கேதாசங்கமயவன்னகந்தே.
மனசாதோ பஜந்தா.